அருள்நிலை பரவி தவழ்ந்தோடும் நல் இறைகாலை வேளைதனில் தன் உயிர்நிலை எழும் உயிர்களின் இறையோசை இறை இரைச்சலோசை ததும்பி நிற்கும் இவ் அருளமுத இனிய நற்பொழுதுதனில் வாடல் நிலை கண்ட பொழுது தன் ஊன் உயிர் உடல் வாடி நிற்கும் அவ் இறை அமுத நிலைபோல் களிநிலை நாட்டம் கொண்டு அந்நாட்டத்தால் உயிர் ஓட்டமதை அதன்பின் கொண்டு செல்லும் அக்களி நிலைமாற அக்களி நிலைமாற இறையோடு அமர்ந்து இறை சேவை கொண்டு தன் பணிதனை உலகோர்க்கு சமர்ப்பித்த ஆற்றல் கொண்ட இறை சபை ஆசானுக்கு அவ்வை பிரம்ம முகூர்த்த நித்திய ஆசிகள் வழங்குகின்றோம் யாம். பெரும் அன்புதனை பேராற்றல் கொண்ட பண்புதனை நல் நிலை கொண்டு உலகோர்க்கு பறைசாற்றுகின்ற பொழுது பறைசாற்றப்படும் அற்பொருள் அருட்பொருள் இறைபொருளாய் காட்சி தருகின்ற பொழுது அப்பொருள் அருட்பொருள் இறைபொருளாய் காட்சி தருகின்ற பொழுது இறையே பொருளாக வந்து அமர்ந்து இறையே பொருளாக வந்து அமர்ந்து அது சிவ சூட்சம நூலாக வந்து அமர்ந்து பறைசாற்றும் பொருள்தனை அர்த்தமுள்ள ஓர் அருட்பொருளாய் வழங்கிடுவதற்குரிய ஆற்றல்தனை பகிர்ந்த இறை அமர்ந்த சபை சீடர்களுக்கு அவ்வை நல்லாசிகள் வழங்குகின்றோம்.
ஞானம், அறிவு, சிந்தனை, செயல் இவை யாவும் ஒரு நேர்கோட்டில் செல்வதற்குரிய அற்புதமான அக்கல்விதனை கற்றுக் கொடுக்கும் கல்வி தடமாக, தளமாக, பயிற்றுவிக்கும் பண்தளமாக விளங்கும் அற்புத இத்தலமதில் வந்தமர் நிலை கொண்டு தன்புணர் நிலை கொண்டு வந்தமர் நிலைதனில் இணைவோர் யாவரும் அக்களிமாற்ற நிலைதனில் தன்னை இணைத்தோர் என்று அவ்வை நல்லாசிகள் வழங்கி ஏற்றமுடன் சஷ்டி பெருநாள் சுவடு நோக்கி செல்லும் அற்புத இச்சபைக்கு ஏற்றமுடன் அவ்வை நல்லாசிகள் வழங்குகின்றோம். சபைக்கு வழங்கும் ஆசிகள் என்பது சபை நாடி வரும் சீடர்களுக்கு சித்தன் திருவாய்களின் மூலமாக, சித்தன் அருள் சூட்சம நிலைகளின் மூலமாக பகிரப்படுகின்றது என்பது அனைவரும் அறிந்த சான்று. சபையை அறிந்த அனைவரும் அறிந்த சான்றென்று அவ்வை உணர்த்துகின்றோம். பல்வேறு தளங்களில் தடங்களில் கண்டெடுத்த கிளை சபைகளெல்லாம் அற்புத நல் ஞான ஓட்டத்தால் அது தன் பயணமதை மேற்கொள்கின்ற பொழுது அவ்வோட்டமது என்பது பிரபஞ்ச மகா சபையினுடைய அதி உன்னத ஆசானின் கரந்தொட்டு எடுக்கும் நல்வோட்டம். சூட்சமமாய் சித்தன் இயல்பு நிலையில் கரந்தொட்டவுடன் சூட்சமமாய் அவன் கரம் பிடித்திருக்க அவன் கரத்தோடு இணைந்த அற்புத சீடர்களின் கரங்களை பிடித்திருக்கும் அத்துணை சபை தொடர்பாளர்களும் அவ்வோட்டத்தில் பங்கெடுக்கின்றார்கள் என்று அவ்வை நல்லாசிகள் வழங்குகின்றோம். நல் நிலையாய் இறை சுவையாய் ஏற்றமிகு நல் வகையாய் பிரபஞ்சமகா சபை இவ்வையகம் இவ்யுகம் எத்துணை யுகங்கள் கடந்த பொழுதும் உயர்ந்து நிற்க என்று அவ்வை யாம் நல் ஆசிகள் வழங்கி அமர்கின்றோம். சுபநிகழ்வாய்.